டெரிவேட்டிவ்கள் என்பது வெடிகுண்டுகளுக்கு சமமான ஆயுதங்கள் என்று சொல்வது எவ்வளவு உண்மை? டெரிவேட்டிவ்கள் வெறும் அழிவுக்காக மட்டும்தான் பயன்படுத்தப்படுகிறதா, அல்லது நிதி உலகத்தில் இதற்கு வேறு எந்த பயனும் இருக்கிறதா? ஆய் நண்பர்களே, நம்முடைய சேனல் CentriShala பை சென்ட்ரிசிட்டிக்கு மீண்டும் வரவேற்கிறோம். உங்கள் செல்வம் கூட்டாளி, என் பெயர் அனுஜ். நீங்கள் பார்க்கிறீர்கள் நைஸ் சீரிஸ் 21. இது pass for sure video. NICE என்ற PMS distributor தேர்வுக்காக இந்த வீடியோக்களை உருவாக்கி வருகிறோம். இதுவரை 4 அத்தியாயங்களை நாம் கவர் செய்துள்ளோம். இன்று நாம் 5வது மற்றும் 6வது அத்தியாயங்களை பற்றி பேசப் போகிறோம். 5வது அத்தியாயம் டெரிவேட்டிவ்ஸ். இந்த அட்டவணையின் மூலம் இன்று டெரிவேட்டிவ்ஸில் நாம் என்னென்ன கற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பதை புரிந்து கொள்வோம். இந்த அத்தியாயத்தை படித்த பிறகு வாசகர்கள் டெரிவேட்டிவ்ஸின் அடிப்படை கருத்துக்கள், டெரிவேட்டிவ் தயாரிப்புகளின் வகைகள், டெரிவேட்டிவ் சந்தைகளின் அமைப்பு, டெரிவேட்டிவ்ஸின் நோக்கம் மற்றும் அதன் செலவு நன்மைகள் மற்றும் அபாயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். டெரிவேட்டிவ் பற்றிய அனைத்தும் இந்த கருத்திலிருந்து அபாயங்கள் வரை, அடிப்படை சொத்துக்கள் வரை அனைத்தையும் உள்ளடக்கியது. இன்று நாம் இவை அனைத்தையும் விவாதிக்கப் போகிறோம். அப்படியெனில் NICE series 21 PMS distributors இன் அத்தியாயம் 5 டெரிவேட்டிவ்ஸ் என்பதை தொடங்கலாம். முதலில் வரையறையிலிருந்து தொடங்கலாம். டெரிவேட்டிவ்ஸ் என்றால் என்ன என்பதை புத்தகத்தின் படி பார்க்கும்போது, டெரிவேட்டிவ் என்பது ஒரு ஒப்பந்தம் அல்லது தயாரிப்பு, அதன் மதிப்பு வேறு எந்த சொத்திலிருந்தும் பெறப்படுகிறது. அந்த அண்டர்லைக் என்றால் என்ன? இந்த டெரிவேட்டிவ் ஒப்பந்தங்கள், டெரிவேட்டிவ் நிதி ஒப்பந்தங்கள், டெரிவேட்டிவ் தயாரிப்புகள் ஆகியவற்றின் மதிப்பு வேறு எந்த அண்டர்லைங் சொத்திலிருந்தும் பெறப்படுகிறது. அண்டர்லைங் சொத்துக்கள் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எந்தெந்த வகையான அண்டர்லைங் சொத்துக்கள் இருக்க முடியும்? வாங்க புரிந்து கொள்வோம். உதாரணத்திற்கு உலோகங்கள் இருக்கலாம், அதாவது தங்கம், வெள்ளி, அலுமினியம், செம்பு, துத்தநாகம் போன்றவை. ஆற்றல் வளங்கள், அதாவது எண்ணெய், கச்சா எண்ணெய் மற்றும் உங்கள் தயாரிப்புகள், நிலக்கரி, மின்சாரம், இயற்கை எரிவாயு போன்றவை. விவசாய பொருட்களும் இதில் அடங்கும். உதாரணத்திற்கு கோதுமை, சர்க்கரை, காபி, பருத்தி மற்றும் நிதி சொத்துக்கள், அதாவது பங்குகள், பத்திரங்கள் மற்றும் வெளிநாட்டு வர்த்தக பங்குகளின் டெரிவேட்டிவ்கள் இருக்கலாம். மேலும் உங்கள் நிப்டி குறியீட்டின் டெரிவேட்டிவ்களும் இருக்கலாம். எனவே இவைகளுக்கு தனிப்பட்ட மதிப்பு எதுவும் இல்லை. இவைகளுக்கு இருக்கும் எந்த மதிப்பும் அது ஏதோ ஒரு அடிப்படை சொத்திலிருந்து பெறப்படுகிறது. அந்த அடிப்படை சொத்து எது வேண்டுமானாலும் இருக்கலாம். நாம் இப்போது இந்த அட்டவணையில் பார்த்தவைகளில் ஏதேனும். அப்படியென்றால் இந்த விஷயங்களின் மதிப்பு எதுவாக இருந்தாலும், ஒரு டெரிவேட்டிவ் ஒப்பந்தம் எப்போது இருந்தாலும், உதாரணத்திற்கு தங்கத்தின் டெரிவேட்டிவ் ஒப்பந்தம் என்றால் அது தங்கத்தின் மதிப்பை அடிப்படையாக கொண்டு அதன் மதிப்பு நிர்ணயிக்கப்படும். இப்போது இந்த அட்டவணையில் டெரிவேட்டிவ்களில் வர்த்தகம் எப்படி செய்யப்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். எவ்வளவு என்றால் தங்கத்தின் விலை என்னவாக இருக்கிறது, அதேபோல் டெரிவேட்டிவ் ஒப்பந்தத்தின் விலையும் என்னவாக இருக்கும், அதன் விலை என்ன இருக்கும் என்பதை நாம் இந்த அத்தியாயத்தில் தொடர்ந்து புரிந்து கொள்வோம். பாருங்கள், நான் இந்திய சூழலில் பேசினால், இந்திய சூழலில் செக்யூரிட்டி கான்ட்ராக்ட் ரெகுலேஷன் ஆக்ட் என்பது டெரிவேட்டிவ்களை வரையறுத்துள்ளது. டெட் இன்ஸ்ட்ருமெண்ட், ஷேர், கடன் ஆகியவற்றிலிருந்து பெறப்படும் பாதுகாப்பு, அது பாதுகாப்பாக இருந்தாலும் இல்லையெனினும் வெஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்டல் கான்ட்ராக்ட் பார்ட்டி பரன்சஸ் அல்லது எந்த ஒரு வகையான பாதுகாப்பு மற்றும் ஒப்பந்தம், அதன் மதிப்பை விலை குறியீடு அல்லது அடிப்படை பாதுகாப்பின் விலையிலிருந்து பெறும் ஒப்பந்தம்.
அப்படியென்றால் நீங்கள் இந்தியன் செக்யூரிட்டிஸ் கான்ட்ராக்ட் ஆக்ட் பற்றி பேசினால் டெரிவேட்டிவ் தொடர்பாக அவர்கள் இந்த இரண்டு வரையறைகளையும் கூறியிருக்கிறார்கள். இப்போது டெரிவேட்டிவ் கான்ட்ராக்ட்களின் வகைகள் பற்றி பேசப் போகிறோம். அதாவது டெரிவேட்டிவ்களில் என்னென்ன வகைகள் இருக்க முடியும் என்பதை பார்க்கலாம். முதலில் நான்கு பொதுவாக பயன்படுத்தப்படும் டெரிவேட்டிவ் தயாரிப்புகள் என்றால் அவை ஃபார்வர்ட்ஸ், ஃபியூச்சர்ஸ், ஆப்ஷன்ஸ் மற்றும் ஸ்வாப்ஸ். ஃபார்வர்ட்ஸ், ஃபியூச்சர்ஸ், ஆப்ஷன்ஸ் மற்றும் ஸ்வாப்ஸ் இவெல்லாம் பற்றி நாம் படிக்கப் போகிறோம். முதலில் உங்கள் ஃபார்வர்டு கான்ட்ராக்ட் பற்றி பார்க்கலாம். பாருங்கள், ஃபார்வர்ட்ஸ் என்றால் என்ன? டெரிவேட்டிவ்ஸின் முதல் பகுதியாக ஃபார்வர்டு வருகிறது. வாங்க, ஃபார்வர்டு என்றால் என்ன என்று புரிந்து கொள்வோம். ஃபார்வர்டு கான்ட்ராக்ட் என்பது இரண்டு தரப்புகளுக்கு இடையில் நேரடியாக செய்யப்படும் ஒப்பந்தம். ஒரு குறிப்பிட்ட தேதியில் எதிர்காலத்தில் ஒரு சொத்தை வாங்கவும் விற்கவும். ஃபார்வர்டு கான்ட்ராக்டில் இரண்டு தரப்புகளுக்குள் அல்லது இரண்டு தரப்புகளால் ஒரு ஒப்பந்தம் உருவாக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட தேதியில் எந்த ஒரு சொத்தையும் வாங்கவும் விற்கவும். யாராக இருந்தாலும் எந்த இரண்டு தரப்புகளும் இன்று தீர்மானித்து விடுகிறார்கள் என்றால் எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட தேதியில் ஒரு பரிவர்த்தனை செய்ய வேண்டும் என்று அந்த ஒப்பந்தத்தையே ஃபார்வர்டு கான்ட்ராக்ட் என்று அழைக்கப்படுகிறது. அதன் விதிமுறைகளும் இன்று தீர்மானிக்கப்படுகின்றன. மேலும் ஃபார்வர்ட்ஸ் என்றால் என்ன? இவை பெரும்பாலும் உங்கள் பொருட்கள் வெளிநாட்டு மாற்று, ஈக்விட்டி, வட்டி விகித சந்தை ஆகியவற்றில் பயன்படுத்தப்படுகின்றன. பார்ப்போம் ஃபார்வர்டு கான்ட்ராக்டின் சில அம்சங்கள் என்ன. முக்கிய அம்சங்கள். ஃபார்வர்டு கான்ட்ராக்ட் என்பது இரண்டு தரப்புகளுக்கிடையிலான ஒப்பந்தம். நான் உங்களுக்கு சொன்னது போல இது இரண்டு தரப்புகளுக்கிடையிலான ஒப்பந்தம். ஒப்பந்தத்தின் அனைத்து விதிமுறைகளும், அதாவது விலை, அளவு, அடிப்படை சொத்துக்களின் தரம், டெலிவரி விதிகள், செட்டில்மெண்ட் நடைமுறை மற்றும் ஒப்பந்தத்தில் சேரும் தேதி ஆகியவை அனைத்தும் நிர்ணயிக்கப்பட்டவை. அதனால் எதிர்காலத்தில் எந்த பொருளில் பரிவர்த்தனை நடக்கப் போகிறதோ அதன் விலை, அளவு, தரம் ஆகியவை அனைத்தும் இன்றே தீர்மானிக்கப்படும். அதனால் சொல்ல வருவது என்னவென்றால், எதிர்காலத்தில் பரிவர்த்தனை செய்யும் தேதி, விலை மற்றும் உங்கள் அனைத்து விதிமுறைகள், தீர்வு நடைமுறை ஆகியவை இரு தரப்பினரும் இன்று தீர்மானித்து விடுவார்கள். இப்போது முன்னோக்கி ஒப்பந்தங்கள் எதிர் ஒப்பந்தங்களுக்கு மேல் இருப்பது தெரிகிறது. இவை OTC over the counter பரிவர்த்தனைகள். இதில் உங்கள் ஒப்பந்தத்தின் விதிமுறைகள், விலை, அளவு, தரம், காலம் ஆகியவை அனைத்தும் இரு தரப்புகளுக்கிடையே தீர்மானிக்கப்படுகின்றன மற்றும் இதில் மாற்றங்கள் செய்யவும் முடியும். இரு தரப்புகளும் ஒப்புக்கொள்ள விரும்பினால், இருவரும் சம்மதித்துவிட்டால் மாற்றங்கள் செய்ய முடியும். பெரிய நிறுவனங்கள் மற்றும் சில வர்த்தகர்கள் OIC பரிவர்த்தனைகளை பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இப்போது இவை அதிகமாக பயன்படுத்தப்படுவதில்லை. ஓவர் the counter பரிவர்த்தனைகள், அதாவது இந்த பார்வர்டு ஒப்பந்தங்கள் முன்பு அதிகமாக இருந்தன. இப்போது இவை மிகவும் குறைவாக, சந்தையில் மிக குறைவாக மட்டுமே உள்ளன. இதற்கு சில முக்கியமான வரம்புகள் உள்ளன. வாங்கி பார்ப்போம் இந்த பார்வர்டு ஒப்பந்தங்களின் வரம்புகள் என்னென்ன இருக்கலாம் என்று.
முதலாவதாக லிக்விடிட்டி அபாயம் என்பது உள்ளது. ஃபார்வர்டு ஒப்பந்தம் என்பது தனிப்பயனாக்கப்பட்ட ஒப்பந்தமாக கருதப்படுகிறது. அதாவது ஒப்பந்தத்தின் விதிமுறைகள், ஒப்பந்தத்தில் உள்ள இரு தரப்புகளும் தங்களுக்கேற்ற விதமாக உருவாக்கும் விதிமுறைகள் அவற்றின் குறிப்பிட்ட தேவைகளுக்கேற்ப அமைக்கப்படுகின்றன. மற்ற சந்தை பங்கேற்பாளர்கள் அவர்கள் அந்த ஒப்பந்தத்தில் ஆர்வம் இல்லாமல் இருக்கலாம். உதாரணத்திற்கு, நீங்கள் இரண்டு தரப்புகளுக்கு இடையில் ஒரு ஒப்பந்தம் செய்திருந்தால் அந்த ஒப்பந்தத்தை எந்த மூன்றாவது தரப்புக்கும் பரிமாற்றம் செய்ய முடியாது அல்லது செய்யப்பட முடியாது. ஏனெனில் அந்த தேவைகள் அந்த இரண்டு தரப்புகளுக்கே உரியது. இந்த காரணத்தினால் இது சிறிது திரவத்தன்மை அபாயம், லிக்விடிட்டி ரிஸ்க் கொண்டதாகவும் பார்க்கப்படுகிறது. மேலும் ஏனெனில் இவை ஓபிசி ஓல்சி பரிவர்த்தனைகள், அதாவது கவுண்டருக்கு மேல் நடைபெறும் பரிவர்த்தனைகள் ஆகும். அதனால்தான் இவை பட்டியலிடப்படுவதில்லை. எக்ஸ்சேஞ்சில் இது ஒரு கேள்வியாக வரலாம், அதாவது பார்வர்டு ஒப்பந்தங்கள் பட்டியலிடப்பட்டவையா இல்லையா என்று. ஃபார்வர்டு ஒப்பந்தங்கள் எக்ஸ்சேஞ்சுகளில் பட்டியலிடப்படவோ வர்த்தகம் செய்யப்படவோ இல்லை. இதுதான் மார்க்கெட் பங்கேற்பாளர்களுக்கு இந்த ஒப்பந்தங்களை எளிதாக அணுகுவதில் சிரமத்தை ஏற்படுத்துகிறது. இதிலிருந்து இங்கே ஒரு திரவத்தன்மை அபாயம் உள்ளது, இங்கே ஒரு கவுண்டர் பார்ட்டி அபாயமும் உள்ளது. வாங்க, கவுண்டர் பார்ட்டி அபாயம் என்றால் என்ன என்று புரிந்து கொள்வோம். கவுண்டர் பார்ட்டி அபாயம் என்பது ஒப்பந்த பொறுப்புகளை நிறைவேற்ற கவுண்டர் பார்ட்டி தவறுவதால் ஏற்படும் பொருளாதார இழப்பின் அபாயம். நான் சொல்ல வருவது என்னவென்றால், நீங்கள் ஒப்பந்தத்தில் எழுதிய அல்லது ஒப்பந்தத்தில் குறிப்பிட்டுள்ள விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள், விலை, அளவு தொடர்பான விதிமுறைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு தரப்பினர் சில பொருளாதார இழப்பை சந்தித்துள்ளனர் அல்லது அதன் ஒப்பந்த கடமையான பொருளாதார இழப்பை நிறைவேற்ற முடியவில்லை. இதுதான் கவுண்டர் பார்ட்டி அபாயம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கவுண்டர் பார்ட்டி அபாயம் இது டிபால்ட் அபாயம் மற்றும் கடன் அபாயம் என்றும் ஒரு வகையில் அழைக்கப்படுகிறது. உங்கள் கடனில் நான் முன்பு சொன்னது போல கடன் வாங்கியவர் வட்டி மற்றும் முதன்மை தொகையை செலுத்த முடியாத நிலை, அதுவே கடன் அபாயம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கேயும் அதேபோல் அதையே பொருளாக கருதப்படும். இது என்பது ஒரு கவுண்டர் பார்ட்டி தனது ஒப்பந்த பொறுப்புகளை நிறைவேற்ற தவறுவதால் ஏற்படும் பொருளாதார இழப்பின் அபாயம். இதுதான் பார்வர்டு ஒப்பந்தத்தின் இரண்டு முக்கியமான குறைபாடுகள். இப்போது வாருங்கள், பியூச்சர் ஒப்பந்தம் என்றால் என்ன, அதை யாருக்கு நாம் பியூச்சர் ஒப்பந்தம் என்று சொல்வோம் என்பதை புரிந்து கொள்வோம். டெரிவேட்டிவ்ஸின் இரண்டாவது வகை பியூச்சர்ஸ் பற்றி பேசுவோம். அவை என்ன? பாருங்கள், பியூச்சர் சந்தை உருவாக்கப்பட்டது உங்கள் பார்வர்டு ஒப்பந்தத்தில் உள்ள குறைபாடுகளை தாண்டி செல்லும் வகையில். அதாவது பார்வர்டு ஒப்பந்தங்கள் இரண்டு தரப்புகளுக்கு இடையில் நடப்பவை. அங்கே எதிர்கட்சி ஆபத்து இருந்தது, ஒரு தரப்பு தவறிவிட வாய்ப்பு இருந்தது, மேலும் திரவத்தன்மை அபாயமும் இருந்தது, ஏனெனில் அவை எக்ஸ்சேஞ்சில் வர்த்தகம் செய்யப்படவில்லை. ஆனால் எளிமையாக சொன்னால், நான் எதிர்காலங்களை பற்றி பேசினால் இந்த வரம்புகள் அனைத்தும் எதிர்கால சந்தை அல்லது எதிர்கால வழித்தோன்றல்களால் கடக்கப்படுகின்றன. எப்படி? வாங்க இதன் வரையறையை பார்ப்போம். ஒரு பியூச்சர் ஒப்பந்தம் என்பது ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட எக்ஸ்சேஞ்ச் மூலம் செய்யப்பட்ட ஒப்பந்தமாகும். எல்லா பியூச்சர் ஒப்பந்தங்களும் பங்கு பரிவர்த்தனை நிலையத்தில் பட்டியலிடப்பட்டிருக்கும். இவை பங்கு பரிவர்த்தனை நிலையத்தில் பட்டியலிடப்பட்டிருக்கும். மேலும் உங்கள் எல்லா வாங்கும் விற்கும் செயல்பாடுகளும், அது பொருள் டெரிவேட்டிவாக இருந்தாலும், நிதி சொத்தாக இருந்தாலும் அல்லது தங்கமாக இருந்தாலும், அவை அனைத்தும் ஒரு பரிவர்த்தனை நிலையத்தின் மூலம் நடைபெறும்.
நீங்கள் வாங்கும் விற்கும் செயல்பாடுகளை பரிவர்த்தனை நிலையத்தில் வந்து செய்ய வேண்டியிருக்கும். அதனால் இது மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு முறையாக மாறுகிறது. நீங்கள் ஒரு டெரிவேட்டிவ் ஒப்பந்தத்தில் பங்கேற்கும் போது ஃபியூச்சர் ஒப்பந்தங்கள் மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட ஒப்பந்தங்களாக இருப்பதாக பார்க்கப்படுகிறது. நாம் எதையும் சொல்லலாம். ஃபியூச்சர்ஸ் என்பது ஸ்டாண்டர்டைஸ் செய்யப்பட்ட பார்வர்டு ஒப்பந்தங்கள். அவை பரிவர்த்தனை நிலையத்தில் வர்த்தகம் செய்யப்படுகின்றன. அதாவது அந்த பார்வர்டு ஒப்பந்தங்களை நாம் ஸ்டாண்டர்டு செய்து பரிவர்த்தனை நிலையத்தில் பட்டியலிட்டுள்ளோம். இப்போது பரிவர்த்தனை நிலையத்தில் எந்த வாங்குபவர் வேண்டுமானாலும் வாங்க வரலாம். அதேபோல் விற்க விரும்புபவரும் பரிவர்த்தனை நிலையத்தில் வந்து தன் ஒப்பந்தத்தை வாங்கவோ விற்கவோ முடியும். வாங்கி பார்ப்போம். ஃபியூச்சர் மார்க்கெட்டின் அம்சங்கள் என்னென்ன? ஃபியூச்சர் மார்க்கெட்டின் அம்சங்கள் என்ன? முதலாவது, இது இரண்டு தரப்புகளுக்கு இடையிலான ஒப்பந்தம். பரிவர்த்தனை நிலையம் மூலமாக நான் உங்களுக்கு சொன்னது போல இது இரண்டு தரப்புகளுக்கு இடையிலான ஒப்பந்தம் ஒரு பரிவர்த்தனை நிலையம் வழியாக நடக்கும். இங்கே ஒரு மையப்படுத்தப்பட்ட வர்த்தக மேடையாக இருக்கும். இந்தியாவில் நம்மிடம் NSE, BSE போன்றவை உள்ளன. பெரும்பாலான டெரிவேட்டிவ் வர்த்தகங்கள் இல்தான் நடைபெறுகின்றன. டெரிவேட்டிவ் மார்க்கெட்டில் சுமார் 90% பரிவர்த்தனைகள் NSE வழியாகவே நடைபெறுகின்றன. அதனால் முதலீட்டாளர்களுக்கு இது முழுமையாக மையப்படுத்தப்பட்ட வர்த்தக மேடையாக கிடைக்கிறது. விலை கண்டறிதல் என்பது வாங்குபவர்கள் மற்றும் விற்குபவர்களின் சுதந்திரமான தொடர்பு மூலம் நடைபெறுகிறது. இந்த விஷயத்திற்கு நீங்கள் எந்த ஒரு கட்டணமும் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. இதில் விலை கண்டறிதலும் வாங்குபவர்களும் விற்குபவர்களும் இடையே நடைபெறும் தொடர்பும் மிகவும் எளிதாக நடக்கிறது. வாங்குபவர்களுக்கும் விற்குபவர்களுக்கும் தானாகவே விலை கண்டறிதல் அங்கு நடைபெறுகிறது. இரு தரப்பினரும் மார்ஜின் செலுத்த வேண்டும். மார்ஜின் என்றால் என்ன என்பதை நாம் அடுத்ததாக விவரமாக பார்க்கப் போகிறோம். ஆனால் இப்போது உங்களுக்காக நான் சொல்லிக் கொள்கிறேன், டெரிவேட்டிவ் வர்த்தகம் செய்ய மார்ஜின் செலுத்த வேண்டும். இரு தரப்பினரும் அந்த டெரிவேட்டிவ் மார்ஜினை செலுத்துகிறார்கள். நீங்கள் டெரிவேட்டிவ் ஒப்பந்தத்தை வாங்கினாலும் சரி, விற்கினாலும் சரி, தரமும் அளவும் இன்று மிகவும் நிலையான முறையில் இரண்டுமென்று உங்களால் தீர்மானிக்கப்படுகின்றன. இதுதான் ஃபியூச்சர்ஸ் பற்றியது. இப்போது நாம் ஆப்ஷன்ஸ் பற்றி பேசப் போகிறோம். ஆப்ஷன்ஸ் என்றால் என்ன? டெரிவேட்டிவ்ஸின் மூன்றாவது பகுதி ஆப்ஷன்ஸ் ஆகும். வாங்க, ஆப்ஷன்ஸ் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். ஒரு ஆப்ஷன் என்பது ஒரு ஒப்பந்தம். அது வாங்குபவருக்கு உரிமையை வழங்குகிறது. அதாவது ஆப்ஷன்ஸ் வாங்குபவர்களுக்கு அந்த உரிமை கிடைக்கும். ஆனால் ஒரு வகையில் அவர்களுக்கு எந்த கட்டாயமும் இல்லை. அவர்கள் வாங்கலாம், விற்கவும் முடியும். எந்த ஒரு அடிப்படை சொத்தையும் அதன் காலாவதியான தேதியில் அல்லது அதற்கு முன்பாகவே எந்த ஒரு விலையிலும் எந்த ஒரு பிரீமியத்திலும் வாங்க அல்லது விற்க முடியும். ஆப்ஷன் ஒப்பந்தத்தில் நீங்கள் வாங்குபவர் என்றால் அது உங்களுக்கு வாங்கவும் விற்கவும் உரிமை அளிக்கிறது. ஆனால் எந்த கட்டாயமும் இல்லை. உங்களிடம் உரிமை உள்ளது. நீங்கள் எந்த ஒப்பந்தத்தையும் வாங்கலாம், விற்கலாம். இதுதான் ஆப்ஷன் வாங்குபவர்களின் விஷயம். இப்போது ஆப்ஷன் விற்பவர்களை பற்றி பேசலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல ஆப்ஷன் வாங்குபவர்களுக்கு எப்போது வேண்டுமானாலும் தங்கள் உரிமையை பயன்படுத்தும் அதிகாரம் உள்ளது. ஆப்ஷன் விற்பவர் அந்த ஆப்ஷனை அனுசரிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இந்த ஒப்பந்த கட்டாயத்தை ஆப்ஷன் விற்பவர் ஒரு வகையில் கண்டிப்பாக அனுசரிக்க வேண்டும்.
எப்போது உங்கள் ஆப்ஷன் வாங்குபவர் அந்த ஆப்ஷனை பயன்படுத்துகிறார்? இப்போது முதலில் நீங்கள் ஒரு அழைப்பை அல்லது ஒரு புட்டை ஷார்ட் செய்துள்ளீர்களா என்பதை புரிந்து கொள்வோம். நீங்கள் ஆப்ஷன் விற்பவராக இருந்தால் முதலில் புரிந்து கொள்வோம், நீங்கள் ஒரு காலின் விற்பவர், அதாவது நீங்கள் காலை விற்றுள்ளீர்கள். இப்போது பாருங்கள், நாம் காலை வாங்குவது எப்போது என்றால் சந்தை மேலே போகும் என்று நம்பும் போதுதான், சரியா? சந்தை மேலே போனால் நாம் காலை வாங்குவோம். அப்படியென்றால் நீங்கள் விற்பவராக இருந்தால் சந்தை அங்கிருந்து மேலே போகாது என்று நினைக்கிறீர்களா? அந்த காலின் மதிப்பு, அதாவது காலின் பிரீமியம், அது பூஜ்யமாகிவிடும். அந்த ஆப்ஷன் விற்பவருக்கு அந்த பிரீமியம் வேண்டும். அதாவது நீங்கள் வாங்கினால் உங்கள் மதிப்பு எப்போது அதிகரிக்கும் என்றால் அந்த இண்டெக்ஸின் மதிப்பு அதிகரிக்கும் போது. ஆனால் என்ன நடக்கும் என்றால் இண்டெக்ஸ் அதிகரிக்கவே இல்லை என்றால் அல்லது இண்டெக்ஸ் அதே இடத்தில் நின்றுவிட்டால், மேலும் இண்டெக்ஸ் அந்த ஸ்ட்ரைக் விலைக்கு கீழே வந்துவிட்டால், நீங்கள் எந்த ஸ்ட்ரைக் விலைக்கு காலை வாங்கியிருக்கிறீர்களோ அவ்வப்போது எக்ஸ்பைரி நேரத்தில் அந்த காலின் மதிப்பு முற்றிலும் பூஜ்யமாகிவிடும். ஆம், அது பூஜ்யமாகிவிடும். அப்படியானால் இந்த கணக்கில் காலை எழுதுபவர்களுக்கு லாபம் கிடைக்கும். ஏனெனில் அவர்கள் விற்றிருந்த பிரீமியம் அவர்களுக்கு கிடைக்கும். உதாரணத்திற்கு ஒரு காலின் விலை 100 ரூபாய் இருக்கிறது மற்றும் யாரோ காலை ஷார்ட் செய்திருக்கிறார். ஆனால் மார்க்கெட் அந்த ஸ்ட்ரைக் விலைக்கு கீழே வந்துவிட்டால் அந்த காலின் மதிப்பு பூஜ்யமாகிவிடும். அப்படியானால் அந்த 100 ரூபாய் அந்த காலை எழுதுபவருக்கு லாபமாகிவிடும். அதேபோல் நீங்கள் ஒரு புட் வாங்கினால், நான் முன்பே சொன்னது போல மார்க்கெட் கீழே சென்றால், ஆனால் நீங்கள் புட்டை ஷார்ட் செய்திருந்தால், அதாவது நீங்கள் ஆப்ஷனை எழுதினீர்கள், நீங்கள் ஆப்ஷனை விற்றீர்கள், புட்டை விற்றீர்கள் என்றால் அதற்கு அர்த்தம் என்னவென்றால் நீங்கள் விரும்புவது அந்த புட் பூஜ்யமாகிவிட வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். அப்போதுதான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். புட் பூஜ்யமாகும் போது மார்க்கெட் கீழே செல்லவில்லை என்றால், மார்க்கெட் மேலே சென்றால் அந்த புட்டின் மதிப்பு குறைந்து கொண்டே இருக்கும், குறைந்து கொண்டே இருக்கும், குறைந்து கொண்டே இருக்கும் மற்றும் நீங்கள் அந்த புட்டை ஷார்ட் செய்ய செலுத்தியிருந்த அனைத்து பிரீமியமும் உங்கள் லாபமாகிவிடும். அப்படியானால் ஒரு விதமாக நாம் பார்த்தோம் ஆப்ஷன் வாங்குபவர்கள் யார், ஆப்ஷன் விற்பவர்கள் யார் என்று. கால் மற்றும் கால் ஆப்ஷன் வாங்கினால் என்ன ஆகும், புட் வாங்கினால் என்ன நடக்கும் என்பதையும் நாம் பார்த்தோம். கால் செல் மற்றும் புட் செல் என்பதையும் நாம் பார்த்தோம். இது மிகவும் விரிவான கருத்து. இதை பற்றி விரிவாக நீங்கள் படிக்க விரும்பினால் call option, put option, derivatives பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமெனில் NISM சீரிஸ் 8 டெரிவேட்டிவ்ஸ் பாடத்திட்டத்தை நன்றாக படிக்க வேண்டும். ஆனால் எல்லா பிஎம்எஸ்களுக்கும் வெறும் பிஎம்எஸ்களுக்காக டிஸ்ட்ரிபியூட்டர் தேர்வை பொறுத்தவரை இதற்காக நாம் இந்த வீடியோவை உருவாக்குகிறோம் என்பதால் இவ்வளவு தெரிந்தால் போதும். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த அத்தியாயத்திலும் மிகவும் விரிவாக விளக்கப்படவில்லை, வெறும் வரையறைகளாகவே கூறப்பட்டுள்ளது. மற்றும் இந்த அத்தியாயத்தில் 4 முதல் 5 கேள்விகள் வரலாம். எனவே நான் எவ்வளவு சொல்லியிருக்கிறேனோ அவ்வளவு போதும். இதற்கு மேல் விரிவாக படிக்க தேவையில்லை PMS தேர்வை பொறுத்தவரை. ஆனால் நீங்கள் முழுமையாக விரிவாக டெரிவேட்டிவ்ஸ் பற்றி படிக்க விரும்பினால் அப்போது நீங்கள் இன் 8 என்ற சீரிஸ், அதாவது சீரிஸ் 8 தேர்வு டெரிவேட்டிவ் என்பதை கவனமாக படிக்க வேண்டும். கடைசியாக டெரிவேட்டிவ்ஸ் பகுதியில் வரும் விஷயம் ஸ்வாப்ஸ். அப்படியென்றால் ஸ்வாப்ஸ் என்றால் என்ன என்று புரிந்து கொள்வோம். பாருங்கள், ஸ்வாப் என்பது ஒரு ஒப்பந்தம். இதில் இரண்டு தரப்புகள் எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் பணப்போக்கை பரிமாறிக்கொள்வதற்கு ஒப்புக்கொள்கின்றன. அப்படியென்றால் பார்வர்டிலும் ஃபியூச்சர்ஸிலும் பார்த்தது போல அந்த இரண்டு தரப்புகள் இன்றுதான் எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட விலையில் ஒரு பரிவர்த்தனை செய்ய முடிவு செய்து விடுகின்றன.
ஆனால் ஸ்வாப்ஸில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கிறது. இங்கே அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இரண்டு தரப்புகள் எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளில் பணப்போக்கை பரிமாறிக்கொள்வதை முடிவு செய்து விடுகின்றன. பொதுவாக பரிமாற்றங்கள் மிகவும் பொதுவானவை. வட்டி விதிகளில் வட்டி விகித ஸ்வாப்ஸ் மிகவும் பொதுவாக உள்ளன. இப்போது இந்தியாவில் வட்டி விகித ஸ்வாப்ஸ் அதிகமாக பயன்படுத்தப்படுவதில்லை. ஆனால் இன்னும் நான் உங்களுக்கு விளக்குகிறேன். பாருங்கள், வட்டி விகித ஸ்வாப்ஸ் என்பது இரண்டு தரப்புகளுக்கு இடையில் நடைபெறும். அவர்கள் எதிர்கால பணப்போக்கை பரிமாறிக்கொள்ள விரும்புகிறார்கள். பொதுவாக கடன் வாங்கும் நிறுவனத்திற்கு இரண்டு நிறுவனங்கள் இருப்பது வழக்கம். உதாரணமாக, அந்நிறுவனம் நிலையான நிலையான வட்டி விகிதத்தில் கடன் வாங்கியுள்ளது. மற்றொரு நிறுவனம் மைபோரில் 2% கூடுதலாக கடன் வாங்கியுள்ளது. எனவே மைபோர் என்பது வங்கிகள் தங்கள் பிரீமியம் வாடிக்கையாளர்களுக்கு கடன் வழங்கும் விகிதமாகும். அந்த விகிதத்தில் தான் நாங்கள் மைபோர் கடனை வழங்குகிறோம். அதனால் ஒரு நிறுவனம் மைபோர் பிளஸ் 2% கடன் எடுத்திருக்கிறது. அந்த மைபோர் விகிதம் மாறும். மேலும் அதற்கு மேலாக நீங்கள் 2% கூடுதலாக செலுத்த வேண்டும். அதுதான் லிஸ்ட் பிரீமியம். உங்களுக்கு வழங்கப்பட்ட கடன் ஒன்று ஒரு நிறுவனத்திலிருந்து மைபோர் பிளஸ் 2% உள்ளது. மற்றொரு நிறுவனத்தின் விகிதம் நிலையான 11%. அப்படியென்றால் இதே எடுத்துக்காட்டை வைத்து நாம் புரிந்து கொள்வோம். ஒரு மைபோர் உள்ளது, அது உங்கள் கம்பெனி ஏ. அதன் வட்டி விகிதம் மைபோர் பிளஸ் 2% மற்றும் மைபோர் 8%, அதாவது 8 பிளஸ் 2%. இப்போது அந்த கம்பெனி ஏக்கு மைபோர் அதிகரிக்கப் போகிறது என்று தோன்றுகிறது. அதனால் அவர்கள் நினைக்கிறார்கள், நாம் நிலையான வட்டி விகிதத்திற்கு செல்ல வேண்டும் என்று. அதே சமயம் மற்றொரு பக்கம் 11% நிலையான வட்டி விகிதம் கொண்டவர், அவருக்கு பொருளாதாரத்தில் வட்டி விகிதங்கள் குறைய வாய்ப்பு உள்ளது என்று தோன்றுகிறது. மைபோர் குறைய வாய்ப்பு இருக்கிறது என்பதால் நமக்கு மைபோர் பிளஸ் 2% வட்டியுடன் கடன் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அப்படியென்றால் இந்த இரண்டு தரப்பும் இந்த பரிமாற்றத்திற்கு தயாராக இருந்தால் இதைத்தான் நாம் வட்டி விகிதம் ஸ்வாப், இன்ட்ரெஸ்ட் ரேட் ஸ்வாப்ஸ் என்று அழைப்போம். இங்கே இரு தரப்புகளும் வட்டி விகித சூழ்நிலையை நன்றாக புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். ஒருவருக்கு வட்டி விகிதம் உயரலாம் என்று தோன்றுகிறது, மற்றொருவருக்கு வட்டி விகிதம் குறையலாம் என்று தோன்றுகிறது. அப்போதுதான் இது சாத்தியமாகும். அதனால் தான் இந்த கணக்கில் வட்டி விகித ஸ்வாப்கள் செயல்படுகின்றன. பாருங்கள், வரையறை உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டின் மூலம் விளக்கியுள்ளேன். இது PMS தொடர்பாக நமக்கு போதுமானதை விட அதிகம். இப்போது டெரிவேட்டிவ்ஸ் மார்க்கெட்டின் அமைப்பை புரிந்து கொள்வோம். பாருங்கள், டெரிவேட்டிவ் மார்க்கெட்டில் பல்வேறு வகையான பங்கேற்பாளர்கள் இருக்கலாம். அவர்கள் தங்களது அபாயத்தை நிர்வகிக்க வருகிறார்கள். அதனால் டெரிவேட்டிவ் மார்க்கெட் ஒரு வகையில் உங்கள் அபாயத்தை ஹெட்ஜ் செய்யவும் அபாயத்தை நிர்வகிக்கவும் உருவாக்கப்பட்டது. இந்தியாவில் பின்வரும் டெரிவேட்டிவ் தயாரிப்புகள் பல்வேறு பங்குச் சந்தைகளில் கிடைக்கின்றன. ஈக்விட்டி, நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொன்னது போல ஈக்விட்டி இண்டெக்ஸ் ஆப்ஷன்கள் உள்ளன, ஈக்விட்டி இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ஸ் உள்ளன, தனிப்பட்ட பங்கு ஆப்ஷன்கள் உள்ளன, தனிப்பட்ட பங்கு ஃபியூச்சர்ஸும் உள்ளன, கரன்சி ஆப்ஷன்களும் உள்ளன. நம்மிடம் வட்டி விகித ஃபியூச்சர்ஸும் கமாடிட்டி ஃபியூச்சர்ஸும் உள்ளன. அப்படியென்றால் ஒரு வகையில் டெரிவேட்டிவ் மார்க்கெட்டில் இந்த எல்லா விஷயங்களும் நமக்கு வந்துவிடுகின்றன. இப்போது நாம் டெரிவேட்டிவ்களின் நோக்கம் பற்றி பேசப் போகிறோம். பாருங்கள், டெரிவேட்டிவ் மார்க்கெட்டுகள் அடிப்படையில் மூன்று முக்கிய நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டன. முதலாவது ஹெஜிங். ஹெஜிங்கில் என்ன நடக்கிறது? உங்களுடைய இழப்பு குறைவாகும். எப்போது எந்தவொரு முதலீட்டாளருக்கும் ஒரு ஓபன் பொசிஷன் இருக்கும்போது எந்தவொரு பங்கிலும் அவர் டெரிவேட்டிவ் மார்க்கெட்டை பயன்படுத்தி ஒரு வகையில் எதிர்கால விலை மாற்றங்களை பாதுகாக்க முடியும்.
உதாரணத்திற்கு, நீங்கள் ஒரு பங்கில் அதிகமாக முதலீடு செய்திருக்கிறீர்கள் என்று நினைக்கிறீர்கள். இப்போது அந்த பங்கு கீழே வரலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்றால் அதன் ஃபியூச்சர்ஸை நீங்கள் ஷார்ட் செய்யலாம். அதாவது இப்போது விலை குறைந்தால் ஃபியூச்சர்ஸில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இந்த முறையில் உங்கள் பொசிஷன் ஹெட்ஜ் செய்யப்படும். இது கோவிட் காலத்தில் பார்த்தது போல. பொதுவாக பண்ட் மேனேஜர்கள், குறிப்பாக PMS fund மேனேஜர்கள், அவர்கள் டெரிவேட்டிவ்களை ஹெட்ஜிங் நோக்கத்திற்காக தங்கள் போர்ட்போலியோவுக்கு பயன்படுத்துகிறார்கள். உங்கள் போர்ட்போலியோவை ஹெட்ஜ் செய்து விடுகிறார்கள். அவர்கள் ஃபியூச்சர்ஸை வாங்குகிறார்கள் அல்லது புட் ஆப்ஷன்களை வாங்குகிறார்கள். மார்க்கெட் மிகவும் சரிவாகும் என்று அவர்களுக்கு தோன்றும் போது, உதாரணமாக கோவிட் காலத்தில் பார்த்தது போல, அப்போது ஃபியூச்சர்ஸ் ஒரு வகையில் உங்கள் ஹெஜிங்கிற்காக வேலை செய்கின்றன. ஸ்பெகுலேஷன் என்பதற்கு இந்தியில் சொல்வது சட்டைபாஜி. சட்டைபாஜியில் என்னவென்றால் உங்கள் முதலீடு இழப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்கிறது. உங்கள் முதலீடு முழுமையாக ஆபத்தில் உள்ளது. அதாவது நீங்கள் 1 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் அது இரட்டிப்பாகவும் ஆகலாம், ஆனால் முழுமையாக இழக்கவும் வாய்ப்பு உள்ளது. அதனால் டெரிவேட்டிவ் மார்க்கெட்டில் உள்ள ஆப்ஷன்களில் இந்த அளவுக்கு உங்கள் வர்த்தகம் நடைபெறுகிறது மற்றும் இந்த அளவுக்கு உங்கள் நஷ்டம் மற்றும் லாபம் அமைகிறது. அப்படியென்றால் நீங்கள் ஊக வர்த்தகம் செய்ய விரும்பினால் இது ஒருபோதும் பரிந்துரைக்கப்படாதது. அதனால்தான் நான் சொன்னேன், டெரிவேட்டிவ்கள் என்பது ஊக வர்த்தகத்தில் மாஸ் டிசெக்ஷன் ஆயுதங்கள் போலவே நீங்கள் ஊகமாக வர்த்தகம் செய்தால் உங்கள் பணம் முழுமையாக இழப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அதிகம். மூன்றாவது நோக்கம் என்னவென்றால் டெரிவேட்டிவ்களின் மூன்றாவது பயன்பாடு, அது ஆர்பிட்ராஜிங். ஆர்பிட்ராஜ் என்பது டெரிவேட்டிவ்களின் மூன்றாவது முக்கிய பயன்பாடு. ஆர்பிட்ராஜில் என்ன நடக்கிறது என்றால், சில சமயங்களில் ஒரு ஸ்டாக்கிலும் இலும் பட்டியலிடப்பட்டிருக்கும் என்று பார்க்க முடிகிறது. உதாரணத்திற்கு அந்த ஸ்டாக்கில் ரோடோட் 10க்கு பட்டியலிடப்பட்டிருக்கலாம், ஆனால் இல் அது ரோடோட் 10.20க்கு பட்டியலிடப்பட்டிருக்கலாம். அப்படியென்றால் ஆர்பிட்ராஜின் என்ன நடக்கிறது? இந்த 20 பைசா லாபத்தை சம்பாதிக்க முயற்சி செய்யப்படுகிறது. ஆர்பிட்ராஜ் வாய்ப்புகள் உங்கள் இரண்டு ஸ்பாட் விலைகளிலும் இருக்கலாம், இரண்டு ஃபியூச்சர் விலைகளிலும் இருக்கலாம், அல்லது ஸ்பாட் மற்றும் ஃபியூச்சர் விலைகளிலும் இருக்கலாம். ஒரு கேள்வி கூட வரலாம். அப்படியென்றால் ஒரு நிலையை நாம் வாங்குவோம், மற்றொன்றை நாம் விற்போம். எக்ஸ்பைரி நேரத்தில் இரண்டையும் நாம் மறுபடியும் மாற்றுவோம். இந்த முறையில் நாம் ஆர்பிட்ராஜின் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் ஆர்பிட்ராஜ் வாய்ப்புகளுக்கு மிகவும் திறமையான டிரேடர்கள் தேவை. இது சில்லறை முதலீட்டாளர்களுக்கு சாத்தியமில்லை. மேலும் இதில் வருமானமும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மியூச்சுவல் ஃபண்ட்களில் கூட ஆர்பிட்ராஜ் ஃபண்ட்கள் இருக்கின்றன. அவையும் 6 அல்லது 6% வருமானத்தை விட அதிகமாக உருவாக்க முடியவில்லை. அதனால் இந்த ஆர்பிட்ராஜ் வாய்ப்புகள் எப்போது சந்தையில் வருகிறது என்பதை கவனிக்க வேண்டும். அந்த வகையில் மிகவும் திறமையான டிரேடர்களே இந்த வர்த்தகங்களை செய்ய வேண்டும். இப்போது நாம் கமாடிட்டிஸ் பற்றி பேசலாம். பாருங்கள், கமாடிட்டிஸ் என்றால் தங்கம், வெள்ளி, செம்பு, அலுமினியம், சீசம், துத்தநாகம் மற்றும் உங்கள் வேளாண்மை சார்ந்த கமாடிட்டிஸ்கள் எல்லாம். இவை அனைத்தும் எக்ஸ்சேஞ்சில் பட்டியலிடப்பட்டுள்ளன. இந்தியாவில் மல்டி கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் மற்றும் NCD என்றால் என்ன? இவை இரண்டு எக்ஸ்சேஞ்சுகள். இங்கேதான் கமாடிட்டிஸ் பட்டியலிடப்படுகின்றன.
கமாடிட்டிஸில் என்னென்ன வருகிறது என்று நான் சொல்கிறேன். கமாடிட்டிஸில் முதலில் புலியன்ஸ், மதிப்புமிக்க உலோகங்கள் வருகிறது. புலியன்ஸில் உங்கள் தங்கம் மற்றும் வெள்ளி வருகிறது. தங்கம் மற்றும் வெள்ளி முழுக்க முழுக்க ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் முழு மார்ஜின் டிரேடிங்கில் உள்ளது மற்றும் ஒரு வகையில் நான் சொல்வேன், இது மிகவும் அபாயகரமான மார்க்கெட். அதற்கு பிறகு வரும் பேஸ் மெட்டல்ஸ். பேஸ் மெட்டல்ஸில் உங்கள் ஜிங்க், காப்பர், லேக் மற்றும் அலுமினியம் வருகிறது. இதிலும் டிரேடிங் நடக்கிறது. அது கூட மிகவும் அதிக அபாயம் கொண்டது. அதற்கு பிறகு வருகிறது குரூட் ஆயில். குரூட் ஆயிலும் நேச்சுரல் கேஸ் இரண்டிலும் டிரேடிங் நடக்கிறது. அதற்கு பிறகு உங்கள் சில வேளாண்மை பொருட்கள் அவை பட்டியலிடப்பட்டுள்ளன, அவையும் வருகிறது. அக்ரி கமாடிட்டிகளில் ஒரு அட்டவணை மூலம் பார்ப்போம். நீங்கள் பார்க்கலாம், வேளாண்மை பொருட்களில் பார்லி, சனா, மேஸ், கோதுமை, குவார் விதை, குவார்க்கம், உங்கள் மிளகு, ஏலக்காய், கொத்தமல்லி, சீரகம், மஞ்சள், சர்க்கரை, செம்பு, ரப்பர், பருத்தி, பருத்தி விதை எண்ணெய், சோயாபீன் எண்ணெய், மெந்தால் எண்ணெய், ரிஃபைனரி எண்ணெய் ஆகியவை உள்ளன. ஒரு வகையில் இவை எல்லா ஒப்பந்தங்களும் டெரிவேட்டிவ் பட்டியலாக இருக்கின்றன. அதனால் இவை மீண்டும் மீண்டும் வெறும் ஹெஜிங் நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. இதில் வர்த்தகம், இதில் ஒரு வகையில் ஓகவியல் மற்றும் வர்த்தகம் பரிந்துரைக்கப்படவில்லை. அதனால் பெரிய பெரிய டிரேடர்களும் கூட இவற்றை ஹெஜிங் நோக்கத்திற்காகவே பயன்படுத்துகிறார்கள். ஆனால் இதில் வர்த்தகம் செய்ய பரிந்துரை செய்யப்படவில்லை. ஏனெனில் இவை எல்லாம் லிவரேஜ் செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் மற்றும் மார்ஜின் அடிப்படையிலான ஒப்பந்தங்கள். அதனால் கமாடிட்டிகளில் நிறைய ஒப்பந்தங்கள் இருக்க முடியும். அடுத்து வரும் தலைப்பு கரன்சி டெரிவேட்டிவ்ஸ். பாருங்கள், கரன்சிக்கும் ஒரு ஜோடியின் டெரிவேட்டிவ்ஸ் இருக்க முடியும். வாங்க பார்க்கலாம் எத்தனை வகையான கரன்சி டெரிவேட்டிவ்ஸ் நம்மிடம் கிடைக்கின்றன. பாருங்கள், கரன்சி டெரிவேட்டிவ்ஸ் தற்போது 4 கரன்சி ஜோடிகளில் கிடைக்கின்றன. முதலில் USD, பிறகு யூரோ, கிரேட் பிரிட்டன் மற்றும் ஜப்பானிய யென். இவை எல்லாம் குறுக்கு கரன்சி ஃபியூச்சர்ஸ் மற்றும் ஆப்ஷன் ஒப்பந்தங்கள். Euro USD, GBP, USD GBP, GBP ஆகியவை இந்தியாவில் தற்போது உங்கள் கரன்சி டிரேடிங்கிற்காக கிடைக்கின்றன. அடுத்தது மார்ஜினிங் செயல்முறை. பாருங்கள், டெரிவேட்டிவ் மார்க்கெட்டில் டிரேட் செய்ய உங்களுக்கு ஒரு மார்ஜின் கொடுக்க வேண்டியிருக்கும். டெரிவேட்டிவ்ஸில் முழு ஒப்பந்தத்தின் மதிப்பை நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை, வெறும் ஒரு மார்ஜின் மட்டும் தேவையாகும். அந்த மார்ஜின் உங்கள் எக்ஸ்சேஞ்ச் மீது சார்ந்திருக்கும். குறிப்பிட்ட ஒரு பங்கில் டெரிவேட்டிவ்ஸுக்கு எவ்வளவு மார்ஜின் எடுக்க வேண்டும் என்று எக்ஸ்சேஞ்ச் தீர்மானிக்கும். உதாரணத்திற்கு எஸ்பிஐ பற்றி பேசலாம். இன்று எஸ்பிஐயின் விலை 600 ரூபாய் இருக்கலாம். மேலும் 1000 ஷேர்களை வாங்க நீங்கள் 6 லட்சம் ரூபாய் செலவழிக்க வேண்டியிருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு டெரிவேட்டிவ் ஒப்பந்தம் எடுத்தால் அந்த 6 லட்சம் ரூபாய் மதிப்பில் சுமார் 10 முதல் 12% மட்டுமே, அதாவது ஒட்டுமொத்த ஒப்பந்த மதிப்பில் அந்த அளவு மட்டும்தான் நீங்கள் செலுத்த வேண்டும். அதாவது ஒரு வகையில் 10 முதல் 15% செலவில் இந்த எல்லா டெரிவேட்டிவ் ஒப்பந்தங்களும் கிடைக்கின்றன. இதைத்தான் மார்ஜின் டிரேடிங் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது மார்ஜின் வைத்து நீங்கள் இதில் டிரேடிங் செய்ய முடியும். ஆனால் நீங்கள் மார்ஜின் வைத்து ஒப்பந்தத்தை வாங்கிவிட்டீர்கள், அதில் உங்களுக்கு இழப்பு ஏற்பட்டால் ஒவ்வொரு நாளும் வரும் உங்கள் M2M mark market தொகையை உங்கள் புரோக்கருக்கு கொடுக்க வேண்டும். அதாவது உங்கள் 15% மார்ஜின் எந்த நாளிலும் முழுமையாக இருக்க வேண்டும். அதில் குறைவு வரக்கூடாது. அதில் உங்களுக்கு குறைவு வந்தால் அல்லது அந்த பாதுகாப்பில் உங்கள் போர்ட்போலியோவில் 30 முதல் 40 வரை சதவீத இழப்பு ஏற்பட்டால் உங்கள் புரோக்கரின் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்ஸில் உங்களை தொடர்பு கொண்டு உங்கள் நிலையை ஸ்வயர் ஆஃப் செய்யவும் முடியும். அதனால் அந்த மார்ஜின் என்பது எந்த ஒரு நாளிலும் இருக்க வேண்டும்.
இதையே மார்ஜினிங் செயல்முறை என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் எந்தவொரு டெரிவேட்டிவ்ஸிலும் பயன்படுத்த நீங்கள் ஒரு மார்ஜின் மட்டும் கொடுக்க வேண்டும். அது 10 முதல் 15% அல்லது 20% கூட இருக்கலாம். சில அதீத நிலைகளில் அது 80% வரை போகலாம். இப்போது ஓபன் இன்ட்ரெஸ்ட் பற்றி பேசலாம். ஓபன் இன்ட்ரெஸ்ட் என்றால் என்ன? வாங்க புரிந்து கொள்வோம். பாருங்கள், ஓபன் இன்ட்ரெஸ்ட் என்பது மொத்த நிலுவையில் உள்ள டெரிவேட்டிவ் ஒப்பந்தங்களின் எண்ணிக்கையாகும். அவை இன்னும் தீர்வு செய்யப்படவில்லை. அவைக்கான் நாம் ஓபன் இன்ட்ரெஸ்ட் என்று சொல்வோம். அதாவது இப்போது எத்தனை ஒப்பந்தங்கள் ஓபனாக இருக்கின்றன என்பதை பொருள்படும். ஃபார் எக்ஸாம்பிள், வாங்குவதிலும் இருக்கலாம், விற்குவதிலும் இருக்கலாம். நீங்கள் ஒப்பந்தத்தில் வாங்குபவர்கள் அதிகமாக இருந்தால் ஓபனாக உள்ள வாங்குபவர்களின் எண்ணிக்கை அதிகமாக காட்டும். விற்பனை அதிகமாக இருந்தால் ஓபன் இன்ட்ரெஸ்ட் விற்பனையில் அதிகமாக இருக்கும். அதாவது ஓபன் இன்ட்ரெஸ்ட் மூலம் என்று அதிகமான நிலைகள் உருவாகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு வகையில் ஓபன் இன்ட்ரெஸ்டை பார்த்து அந்த குறிப்பிட்ட பத்திரம் மேலே போகுமா கீழே போகுமா என்பதற்கான ஒரு சுட்டிக்காட்டும் சிக்னல் கிடைக்கிறது. இதுதான் ஓபன் இன்ட்ரெஸ்ட் பற்றியது. அப்படியென்றால் நண்பர்களே, இதுதான் அத்தியாயம் 5 டெரிவேட்டிவ்ஸ் பற்றிய அனைத்தும். இப்போது நாம் இதற்கான சில கேள்விகளை பார்க்கப் போகிறோம். வாங்க கேள்விகளை பார்க்கலாம். நிஃப்டி 50 ஃபியூச்சர் ஒப்பந்தத்தில் அண்டர்லைன் என்பது என்ன என்று நான் உங்களுக்கு சொன்னேன். டெரிவேட்டிவ்ஸ் என்பது அவை உங்கள் மதிப்பை ஒரு அண்டர்லைன் சொத்திலிருந்து தருகின்றன. இப்போது இங்கே நிஃப்டி 50 ஃபியூச்சர் இருக்கிறது. அதனால் அது கேட்கிறது அண்டர்லைன் என்ன ஆகும்? அப்படியென்றால் நிஃப்டியின் அதிகமாக வர்த்தகம் செய்யப்படும் பங்குகள், நிஃப்டி பங்குகளின் சராசரி விலை, நிஃப்டியின் மதிப்பு மற்றும் மேலே கூறிய அனைத்தும். இதற்கான பதில் நிஃப்டி 50 குறியீட்டின் மதிப்பு ஆகும். நிஃப்டி 50 குறியீட்டிலிருந்து இந்த நிஃப்டி 50 ஃபியூச்சர்ஸின் மதிப்பு பெறப்படும். கேள்வி எண் 2, ஃபியூச்சர் ஒப்பந்தங்களில் கவுண்டர் பார்ட்டி அபாயம் முதன்மையாக எவ்வாறு குறைக்கப்படுகிறது? கவுண்டர் பார்ட்டி அபாயம் என்பது பார்வர்ட்களை இருக்கும். ஆனால் ஃபியூச்சர்ஸில் அது ஒரு விதத்தில் எப்படி குறைக்கப்படுகிறது என்பதை பார்க்கலாம். ஒப்பந்தத்தில் உள்ள ஒரு பக்கத்தால் கொடுக்கப்படும் காப்பீடு, மொத்த அடிப்படையில் தீர்வு, கிளியரிங் கூட்டுறவின் செயல்பாடுகள், நிலைகள் மற்றும் வர்த்தக அளவுகளில் வரம்புகள். அப்படியென்றால் ஒரு விதத்தில் கவுண்டர் பார்ட்டி அபாயம் எப்படி குறைக்கப்படுகிறது? கிளியரிங் கூட்டுறவின் செயல்பாடுகள். கிளியரிங் கூட்டுறவுகள் உங்கள் கவுண்டர் பார்ட்டி அபாயத்தை குறைக்கப்படுவதை உறுதி செய்கின்றன. கேள்வி என்னவென்றால், எங் மோஜடி ஒரு ஃபியூச்சர்ஸ் ஒப்பந்தத்திற்கு தினசரி மார்க் டு மார்க் மார்ஜின் நிர்ணயிக்க பயன்படுத்தப்படும் செட்டில்மெண்ட் விலை எது? பாருங்கள், கடைசி அரை மணி நேரத்தில் நடைபெறும் வர்த்தகத்தின் சராசரி விலையே ஃபியூச்சர்ஸ் ஒப்பந்தத்தில் உங்கள் M2M mark to mark கணக்கீட்டிற்கு பயன்படுத்தப்படுகிறது. அதாவது 3:30 மணிக்கு இருக்கும் விலையால் M2M கணக்கிடப்படாது. உங்கள் M2M கணக்கீடு அந்த குறிப்பிட்ட பங்கில் கடைசி 30 நிமிட வர்த்தகத்தின் சராசரி விலையை அடிப்படையாக கொண்டு செய்யப்படும். அதனால் பதில் என்னவென்றால் கடைசி 30 நிமிட வர்த்தகத்தின் COT வெயிடப் சராசரி விலைதான். இப்போது நாமும் நான்காவது கேள்வியை பற்றி பேசலாம். அர்பிட்ராஜ் வாய்ப்பு ஸ்பாட் மற்றும் ஃபியூச்சர்ஸ் விலைகளுக்கு இடையில், ஃபியூச்சர்ஸ் விலைகளுக்கிடையே, ஃபியூச்சர்ஸ் மற்றும் ஆப்ஷன் விலைகளுக்கிடையே இவை அனைத்திலும் இருக்க முடியும். நாம் மிகவும் தெளிவாக புரிந்து கொண்டோம். அர்பிட்ராஜ் வாய்ப்பு ஸ்பாட் விலை மற்றும் ஃபியூச்சர்ஸ் விலைகளுக்கு இடையில் இருக்க முடியும், ஸ்பாட் மற்றும் ஃபியூச்சர்ஸ் விலைகளுக்கிடையே இருக்க முடியும், இரண்டு ஃபியூச்சர்ஸ் விலைகளுக்கிடையே இருக்க முடியும், ஃபியூச்சர்ஸ் மற்றும் ஆப்ஷன்ஸ் விலைகளுக்கிடையே கூட இருக்க முடியும். அதனால் பதில் மேலே கூறப்பட்ட அனைத்தும்.
அப்படியென்றால் நண்பர்களே, இதுதான் அத்தியாயம் 5 டெரிவேட்டிவ்ஸ் பற்றிய அனைத்தும். இப்போது நாம் அத்தியாயம் 6 அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி பேசப் போகிறோம். பாருங்கள், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பற்றி நாங்கள் ஏற்கனவே எங்கள் பிளேலிஸ்டில் சேர்த்துள்ளோம். நீங்கள் போனால் நிஜம் சீரிஸ் 5 உள்ளது. அதில் முழு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சீரிஸ் உள்ளது. அதில் 12 இல் 12 அத்தியாயங்களையும் நாங்கள் கவர் செய்துள்ளோம். நீங்கள் அதை பார்க்கலாம். முழு 12 அத்தியாயங்களையும் படித்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் குறித்து விரிவான தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். NISM புத்தகத்தில் 6 அத்தியாயங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் குறித்தவை. அதில் மியூச்சுவல் ஃபண்ட்களின் வகைகள் முதல் அவை எப்படி செயல்படுகின்றன, சீன் தகவல்கள், ஆவணங்கள், அபாயம் மற்றும் வருமானம், நிதி திட்டமிடல் என அந்த அத்தியாயத்தில் உள்ள அனைத்தையும் நாங்கள் விரிவாக NISM பிளேலிஸ்டில் கவர் செய்துள்ளோம். அதனால் நீங்கள் 6வது அத்தியாயத்தை பார்க்க விரும்பினால் நிச்சயமாக எங்கள் NISM பிளேலிஸ்டில் செல்லுங்கள். அது NISM 5 mutual funds பற்றியது. அதை பாருங்கள். மேலும் எங்கள் 6வது அத்தியாயத்திற்கான பிளேலிஸ்டை பார்க்க இந்த பட்டனில் கிளிக் செய்யவும். இதனால் இன்று எங்கள் 5, 4, 6 அத்தியாயங்கள் NISM 21 A PMS டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்காக முடிந்துவிட்டன. அப்படியென்றால் நண்பர்களே, இந்த வீடியோவில் தொடர்ந்திருப்பதற்கு மிகவும் நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் தயவு செய்து வீடியோவை லைக் செய்யவும், பகிரவும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், எங்கள் சேனலுடன் இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் நாங்கள் 7வது அத்தியாயத்தை கொண்டு வரப்போகிறோம். நன்றி.